கந்தா கடம்பா கதிர்வேலழகா கார்த்திகை பாலா முருகையா.
Hi friends, welcome back to my channel. Tuesday அன்றைக்கி எடுத்த வீடியோவை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எப்போவுமே செவ்வாய்க்கிழமை வந்து நம்ம முருகருக்கு வழிபாடு செய்வேன். அன்றைக்கி வந்து துளசிக்கும் நம்ம பூஜை பண்ணிட்டோம். வாசலில் வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இப்படி மங்களகரமாக பூஜை பண்ணுவேன் நான். ஸோ அதை தான் துளசிக்கு பூஜை பண்ணிவிட்டு நிலவாசலில் வந்து சஷ்டியில் இந்த மாதிரி டைம் வந்து காவி போட்டு கோலம் போடுவேன். எப்போவுமே வந்து அடுப்படி இருக்கு இல்லையா, அதையும் வாஷ் பண்ணிவிட்டு மாக்கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுடுவேன். அன்னபூரணி தாயாரை வந்து நான் வந்து கிச்சனில் வச்சு தான் வழிபடுவேன். ரொம்ப வந்து நம்ம டீப்பாக வந்து செய்யும்போது டைம் லேட் ஆகிடும். செவ்வாய் ஓரையில் முருகருக்கு வெற்றிலை தீபம் போட்டு வழிபட்டுட்டு வரேன். இதனால் கோடிக்கணக்கான நன்மைகள் நமக்கு நடக்கும். நம்ம வந்து வீடு வாங்கணும், இல்லை வீட்டுக்கு வந்து நிறைய கடன் பிரச்சனை இருக்குன்னா நம்ம செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதியான நம்ம முருகரை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பூமிக்காரகன், அங்காரகன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நவகிரகத்தில் கூட இருப்பார் பாருங்க. செவ்வாய் வந்து சிகப்பு கலரில் துணி வந்து அவருக்கு போட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து செவ்வாய் ஓரையில் நவகிரகத்தில் இருக்கிற முருகருக்கு கூட போயிட்டு நீங்கள் விளக்கு போட்டுட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமையில் முருகருக்கு வந்து பூமி சம்மந்தப்பட்ட நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும்னு சொல்லுவாங்க. ஸோ கடனுமே அப்படி தான். ஒரு வீடு வாங்குறோன்னா அதுக்கு நிறைய கடன், லோனு. ஃபஸ்ட்டு ஆசைப்பட்டு நம்ம எல்லாத்தையும் வாங்கிடுவோம். அதுக்கப்புறம் அந்த லோன் கட்ட முடியாமல் ரொம்ப பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வீட்டை விற்கிற நிலைமைக்கு கூட போவாங்க. ஸோ அந்த கடன்லாம் சீக்கிரமாக அடையணும், கடன் பிரச்சனை குறையணும்னா நீங்கள் இப்படி வழிபாடு செய்யலாம். முருகரை நம்பி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அவர் வந்து வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வந்து கண்டிப்பாக கொடுப்பாரு. குழந்தை பாக்கியம்ன்றது ரொம்ப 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 பவர்ஃபுல். அவர்கிட்ட 6 வாரம் நீங்கள் இந்த போல் வெற்றிலை தீபம் போட்டு வழிபடுங்க, கண்டிப்பாக குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். வாசனை பூவு, அரளிப்பூ அது எல்லாமே போடலாம். ரொம்ப சிம்பிளான வழிபாடுனா 6 வெத்தலை கழுவி எடுத்துக்கோங்க. எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்புறம் உங்ககிட்ட என்ன நெய்வேத்தியம் இருக்கோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே இந்த ஸ்டார் கோலம் போட்டு ஹோம் சரவண பவன்றது கண்டிப்பாக எழுதணும். அந்த கோலத்துக்கு மேலே தான் நம்ம இந்த வெத்தலையே மஞ்சள் குங்குமம் இட்டு வைக்க போகிறோம். 6 தீபம் நீங்கள் ஏற்றலாம். இல்லை ஒரு தீபம் வந்து ஓம் விளக்கு இருந்தால் அந்த ஒரு தீபம் கூட நீங்கள் ஏற்றி வைக்கலாம். இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமையில உங்ககிட்ட முருகர் இருந்தாருன்னா சிலையாக இருந்தால் அவருக்கு அபிஷேகம் பண்ணலாம். வேல் இருந்தால் வேலுக்கு அபிஷேகம் பண்ணலாம். என்கிட்ட வேலும் இல்லை சிலையும் இல்லை, ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது. ஸோ ஃபோட்டோவை தொடச்சிட்டு பூவெல்லாம் போட்டு விளக்கேற்றுவேன்.
நெய்வேத்தியம் நம்ம வந்து பால் கூட வைக்கலாம், பழம் வைக்கலாம், கற்கண்டு, பாதாம் எது வேணால் வைக்கலாம், பொங்கல் கூட வைக்கலாம். உங்களால் முடிஞ்சதை செஞ்சு வைக்கலாம். ஸோ கேஸ் மேடை எல்லாத்துக்கும் மாக்கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு முருகருக்கு வந்து மல்லிப்பூ கட்டி போட்டிருக்கேன். அரளிப்பூ கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன். வெத்தலை பாக்கு பழம் வச்சுருக்கேன். சாம்பிராணி வத்தி ஏற்றி வச்சுட்டு 6 தீபம் வந்து ஏற்றி வழிபாடு செய்கிறேன். நான் ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் சஷ்டிலையும் கிருத்திகையிலையும் முருகருக்கு நான் இப்படி வழிபாடு தான் செய்வேன். எனக்கு வந்து நிறைய வேண்டுதல் இருக்குது. எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணவும் முடியாது. ஆனால் ஒரு ஒரு வேண்டுதலாக நிறைவேறிட்டே வரும். நமக்கு அது நல்லாவே தெரியும், நம்ம ப்ரே பண்ணுறது நமக்கு எந்த அளவுக்கு பலன் அளிக்குதுன்றது. மனசார நீங்கள் வந்து முருகரை நேசித்து நீங்கள் வேண்டுதல் வைக்கும்போது கண்டிப்பாக அவர் வந்து இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு கண்டிப்பாக அவர் செய்வார். அந்த நம்பிக்கையை நம்ம இழந்துடக்கூடாது. நம்ம இன்றைக்கி வேண்டுதல் வைக்கிறோம், நம்ம தொடர்ந்து வேண்டுதலை செஞ்சுட்டே வரோம், வழிபாடு செய்கிறோம். ஆனால் அவர் நம்மளை திரும்பி பார்க்கலன்னு நம்ம நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக அவர் வந்து நமக்கு தேவையானதை கரெக்டான நேரத்தில் செய்வார். அதை நான் நம்புகிறேன். அதை உங்களுக்கும் நான் சொல்கிறேன். நீங்களும் இப்படி பூஜை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் நிறைய வெற்றி கிடைக்கும். பூஜை பண்ணுறதுனால நமக்கு வந்து அதீத பலன்கள் தான் நிறைய கிடைக்கும். ஏன்னா ஒரு ஒரு பூஜையிலையுமே நமக்கு அந்த பலன்களை நம்மளால் உணர முடியும். இது வந்து தப்பான விஷயம் கிடையாது. நம்ம வீட்டை எப்பவுமே மங்களகரமாக வச்சுட்டு நம்ம வந்து பக்தியோட உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் யார்கிட்ட வேணால் நீங்கள் வேண்டிக்கலாம். ஆனால் செவ்வாய்க்கிழமை முருகர்கிட்ட நீங்கள் வழிபாடு செய்யும்போது முருகர் வந்து ஒரு குழந்தை தெய்வமாக இருந்தாலுமே நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார். முருகா அப்பா அப்படின்னும் போது அவர் கண்டிப்பாக வந்து உதவி பண்ணுவார். அந்த தீபத்தோட ஒளி எல்லாமே பார்த்திங்கன்னா ரிஃப்ளெக்ஷன் மேலே வந்து அடிக்கும். நான் காட்டுறேன் பாருங்களேன். ஸோ அந்த 6 தீபத்தையும் நம்ம ஏற்றிட்டு 6 வாரம் நீங்கள் இதை வழிபட்டால் போதும். உங்களால் 9 வாரம் செய்ய முடியலனாலும் முருகருக்கு 6 வாரம் வழிபட்டால் போதும். 6 வெற்றிலை தீபம் 6 வாரம் போட்டு நீங்கள் 6 வாரமும் நான்வெஜ் எல்லாம் சாப்பிடக்கூடாது. விரதம் இருந்து நல்லபடியாக வேண்டிக்கும் போது நீங்கள் என்ன காரியம் நினைக்கிறீங்களோ அதில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து நிறைய விஷயம் இருக்குது. ஒரு நல்ல போஸ்டிங் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கும் போது அது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். நான் வந்து ஒரு ஷாப் வைக்கணும் அப்படின்னு முருகர்கிட்ட ஆசைப்பட்டு கேட்டு நான்லாம் அது நிறைவேறுமானே எனக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கி ஒரு பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு சொந்தமாக ஒரு தொழில் நம்ம தொடங்குறோன்னா அதுக்குமே முருகருடைய அனுகிரகம் வேணும். நான் எந்த அளவுக்கு முருகர்கிட்ட ப்ரே பண்ணியிருப்பேன், இன்றைக்கி நான் சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன். லாபம் வருதோ நஷ்டம் வருதோ எப்படி இருந்தாலும் நம்ம தான் அதுக்கு முதலாளியாக இருக்கோம். நான் போய் வேறு யார்கிட்டயும் கை கட்டி கூலி வாங்கணும்னு அவசியமே கிடையாது. எப்போ வேணால் போகலாம், எப்போ வேணால் வரலான்ற மாதிரி என்னுடைய கடை, எனக்குன்னு ஒரு தொழில். அதை வந்து யாருன்னா எனக்கு என் முருகர் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாரு.
காசு பணம் வரும் போகுன்றதை விட அது நமக்கு அமையணும். அதுவும் எனக்கு ஏற்றா போல் அமையணும் இல்லையா? ஸோ எல்லா சப்போர்ட்டுமே நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக பிலீவ் பண்ணுங்கள், உங்களுக்கும் எல்லாமே நடக்கும். நிறைய விஷயம் இருக்குது. எல்லாமே நமக்கு முருகர் தான் செய்வாரா அப்படின்னா முருகரை கூப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்வார். இந்த ஜோதி பாருங்களேன் எவ்வளோ அழகாக எரியுதுன்ட்டு, அதோட ரிஃப்ளெக்ஷன் பாருங்களேன். அந்த ஜோதி ஆறுமுக ஜோதி சூப்பராக எரிஞ்சுது. என்னால் அதை வீடியோ கவர் பண்ணவே முடியல, வீடியோ எடுக்க முடியல. அது கிட்ட போனாலே சுடுற மாதிரி இருக்குது. ஸோ அந்தளவுக்கு பவர்ஃபுல்லாக ஒரு டிவைனாக இருக்கும் நம்ம வீடு. எப்போவுமே மங்களகரமாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். நீங்கள் வந்து பிலீவ் பண்ணணும், கடவுளை வந்து நம்பணும். கடவுள் இருக்கார், கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார், எல்லா விதத்துலேயும் கூட வருவார். நம்ம வந்து ரிலேஷன்ஸு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு நம்ம வந்து நம்ம பக்கத்தில் வச்சு நம்ம நினைக்கிறோமோ அதே போல் கடவுளும் நம்ம கூட எப்போவுமே இருப்பார். நான் லாஸ்ட் வாரம் வந்து இந்த மாதிரி பூஜை பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ போட்டிருக்கேன் கிருத்திகை அன்னைக்கு. எப்போவுமே முருகருக்கு இப்படி தான் வழிபாடு பண்ணுவேன். உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கணுன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், thank you.